ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Rohit Sharmaவினுடைய பேட் ஃபார்ம் அப்படிங்கிறது தொடர்ந்த வண்ணம் வந்து இருக்குங்க. இப்போ ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா வெறும் 14 ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாரு. அதுவும் வந்து ஷோயிப் பஷீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யங் பவுலர் ஓவரில் வந்து அவுட் ஆயிருப்பாரு. அடுத்து ரெண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டர்சன் ஓவரில் வந்து போல்ட் ஆயிருப்பாரு. இந்த முறை வந்து 13 ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாரு. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பனர்ஸ் வந்து அசத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஜெய்ஸ்வால் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடி ஆடி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 209 அடிச்சிருப்பாரு. செகண்ட் இன்னிங்ஸில் கில்லு வந்து ஓப்பனர் தான், பட் இருந்தாலும் அவர் வந்து மூணாவது இடத்துல ஆட வச்சுட்டு இருக்காங்க. அவர் வந்து நீண்ட காலமாக அவர் மேலே ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்க. அந்த விமர்சனம் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு 104 ரன், யாருமே மற்ற பிளேயர்ஸ் வந்து சரியாக ஆடாமல் ஒரு ஹாஃப் செஞ்சுரி கூட வந்து போடலை. அந்த மாதிரி சமயத்தில் வந்து ஒரு நல்ல ஃபார்மை காமிச்சிட்டு போயிருக்காரு சுப்மன் கில். 104 ரன் வந்து அடிச்சு கொடுத்துட்டு வந்து போயிட்டாரு. பட் வந்து ரோஹித் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. இப்போ இதை வந்து மேட்சுக்கு வந்து கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருந்த கௌதம் GAMBHIR வந்து வெளிப்படையாகவே வந்து பேசியிருக்காரு. கேப்டனா மாற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி GAMBHIR சொல்லியிருக்காரு. என்னோட ஒப்பீனியன் கேட்டிங்க அப்படின்னா Virat Kohliயவே திரும்ப வந்து கேப்டனாக வந்து போட்டலாம். ஏன்னா வந்து ரோஹித் வந்து ஒரு கேப்டனாகவும் இருந்துக்கிட்டு 3 ஃபார்மேட்டுக்கும் கேப்டனாக இருந்துக்கிட்டு அவர் வந்து டெஸ்ட்டில் ரொம்ப தடுமாறுறாரு. பட் KOHLIயை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து டெஸ்ட்டில் அவர் மேலே யாருமே குறை சொல்லவே முடியாது. டெஸ்ட்டில் அவர் வந்து கேப்டன்சியும் நல்லா பண்ணாரு, அதே மாதிரி தனிப்பட்ட முறையில் ரன்களும் வந்து சேர்த்தாரு. அதனால திரும்ப வந்து virat kohli வந்து கேப்டனாக வந்து போடுறது நல்ல முடிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி GAMBHIR வந்து கமெண்ட்ரி கொடுக்கும்போது பேசியிருக்காரு. ஜென்ரலாகவே Virat Kohliயை GAMBHIRக்கு பிடிக்காது. பட் இந்த முறை என்னமோ வந்து ரோஹித்துக்கு அகைன்ஸ்டா KOHLIயை கேப்டனாக போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக அவர் வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.